ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. Thank you Jesus. Sorry, voice வந்து கட் ஆயிடுச்சு. லைவ் கொஞ்சம் இடையில கட் ஆயிடுச்சு. நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் உம்மை ஆண்டவரே நாங்கள் வரவேற்கிறோம், உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். எல்லா பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கப்படட்டும், எல்லாம் நிர்மூலமாக்கப்படட்டும். தேவ கரம் ஆண்டவரே தேவ கரம் ஆண்டவரே எங்களை ஆளுகை செய்வதாக, ஆளுகை செய்வதாக. நீர் எங்களை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம், நீர் எங்களை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக, ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. எல்லா விதமான தந்திரங்கள், பிசாசின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கப்படட்டும். பிசாசின் தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். அசுத்த ஆவியின் வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கப்படுவதாக. Thank you Jesus. உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எல்லாம் நீங்கள் எழுதி அனுப்புங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. உம்மையே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மையே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மையே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மையே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய அனுகிரகம் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலையும் தங்கி இருக்கட்டும்ப்பா. அநேக நேரத்துல மந்திர தந்திர கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள், பிசாசுனுடைய தந்திரம், இதெல்லாம் குடும்பத்தை போட்டு பல விதத்துல சூழ்நிலைகளை ஆண்டவரே பல விதத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறது. இன்றைக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபை பாராட்டுங்கப்பா, கிருபை பாராட்டுங்கப்பா, கிருபை பாராட்டுங்கப்பா. நேரலையில இருக்கிறவங்க உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க எழுதி அனுப்புங்க. நாங்க உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். பாருங்க, இன்னைக்கு இந்த மாதத்தினுடைய கடைசி நாள்ல நம்ம நிற்கிறோம். புதிய மாதத்தை நம்ம கடந்து புதிய மாதத்துல கால் வைக்க போகிறோம். எல்லா வழிகளையும் கர்த்தர் திறக்க விரும்புகிறார். வழிகளை கர்த்தர் திறக்க விரும்புகிறார். புதிய பாதைகளை கர்த்தர் உங்களுக்கு நேராக வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, நாங்க ஜெபம் பண்றோம்ப்பா, நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா, ஜெபிக்கிறோம்ப்பா. குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலை மாறுவதற்காக ஜெபிக்கிறோம். மன பாரங்கள் மாறுவதற்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கலக்கங்கள் மாறுவதற்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். நேரலையில இணைந்திருக்கிறவங்க உங்க ஜெப குறிப்புகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஒருவேளை தேவையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க.
நாங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பதற்காக நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா ஸ்தோத்திரம். தோல்விகளை சந்தித்து, பலவீனங்களை சந்தித்து கவலையோடு இருக்கிற குடும்பத்திற்கு கர்த்தர் மன பாரத்தை நீக்குங்க ஆண்டவரே. தேவை எதிர்கால தரிசனம், எதிர்கால திட்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுங்க. எதிர்கால திட்டங்களை அவங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. எதிர்கால வாழ்க்கையில ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுங்க. எதிர்காலத்துல ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் கொடுங்க ஆண்டவர். எதிர்காலத்துல ஆண்டவரே அவங்க வச்சிருக்கிற எல்லா பிளானையும் கர்த்தர் சக்சஸா மாத்துங்க ஆண்டவரே. தொழில் ரீதியான காரியங்களை சக்சஸ் பண்ணுங்க ஆண்டவரே. குடும்பம் ரீதியான காரியத்தை கர்த்தர் சக்சஸ் பண்ணுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியானவர் கிருபை பாராட்டுங்க, ஆவியானவர் கிருபை பாராட்டுங்க. தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென். Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. தேவனே உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். ஆவியானவரே உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். உம்முடைய ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் நீங்க எழுதி அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அதற்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். ஒருவேளை யாருக்காவது ஜெபிக்கணும் அப்படின்னா அவங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஆமாப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பலவீனங்கள் மாறட்டும். வியாதி, சருமத்தில் இருக்க வியாதிகள் மாறட்டும், சுகவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நினைச்சதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குதே, எதுவுமே கைகூடி வரவே மாட்டேங்குதேங்கிற இப்படிப்பட்ட ஆண்டவரே பிரச்சனை மாறட்டும். ஆறாத காயங்கள் எல்லாம் மாறட்டும். மருத்துவர்களை சந்தித்து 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 எல்லாம் செலவழிந்து போகிறது, ஒரு விடுதலையும் இல்லைன்னு சொல்லுகிறவங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே, விடுதலையை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. மீ ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறதற்காக நன்றி, கர்த்தர் அற்புதங்களை செய்கிறதற்காக நன்றி. இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியானவர் நீங்க உதவி செய்யுங்கப்பா, ஆவியானவர் நீங்க உதவி செய்யுங்கப்பா. எதை குறித்தும் கலக்கம் இல்லாதபடிக்கு உம்மையே நம்புவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க.
ஆமாண்டவரே, ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவர் கிருபை பாராட்டுவீராக. பல வருடமாய் இருக்கிற தடைகள் மாறட்டும். பல வருடமாய் ஆண்டவர் சந்திக்கிற பிரச்சனைகள் மாறட்டும். மனிதனால வருகிற நிந்தைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்து அப்பா எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறீங்களே, உம்முடைய ரத்தம் வல்லமையுள்ளதே. அந்த ரத்தத்தினால கர்த்தர் விடுதலையை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் நீங்க உதவி செய்வீராக. ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆவியானவர் உதவி செய்வீராக. தடையெல்லாம் மாறட்டும்ப்பா, தடையெல்லாம் மாறட்டும்ப்பா. ஆவியானவர் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்க அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். மன போராட்டங்கள் மாறட்டும். சில நேரத்துல எதையாவது குறித்து சிந்தித்து கொண்டே இருக்கிறது, இதுவே ஒரு குழப்பமா மாறி குழப்பத்துல இருக்கிற இந்த காரியம் மாறட்டும். இப்படிப்பட்ட ஒரு குழப்பங்கள் மாறட்டும் ஆண்டவரே. மன குழப்பங்கள், இது இப்படி ஆயிடுமோ, இப்படி நடந்துருமோ, என் வாழ்க்கை இப்படி தடுமாறிடுமோ, என் குடும்பம் ஒண்ணுமில்லாம போயிருமோ, இப்படி நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் மாறட்டும். எதிர்மறையான சிந்தைகள் மாறட்டும். எதிர்மறையான சிந்தனை அதெல்லாம் மாறட்டும்ப்பா. பயப்படாம இருக்கணும். கர்த்தரை நம்பணும். எல்லா காரியத்திலையும் நம்பி ஏதாவது ஒன்றை சாதிக்க முடியும், நான் செய்வேன், இது நடக்கும் அப்படிங்கிற அந்த தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. எதுவும் எல்லாருமே செய்கிறாங்களே, எல்லாருமே செஞ்சு எல்லாம் ஒருவேளை நடக்காம போகலாம், ஆனா நான் செய்யும் பொழுது நடக்குங்கிற அந்த தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. மனசுல ஒரு தைரியம் வரட்டும். நிச்சயமா ஒரு நல்லது நடக்கும், நிச்சயமா ஒரு நல்லது நடக்குங்கிற அந்த தைரியத்தை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா. உங்களுடைய ஜெப குறிப்புகள் இருக்குமானா நீங்க எழுதி அனுப்புங்க. நான் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. நம்முடைய சேனலை நீங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முடிந்தால் நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. தினமும் காலையில் 5 மணிக்கு, 5:30 மணிக்கு நம்ம இந்த நேரலையில் நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் எல்லாம் நீங்கள் எழுதி அனுப்புங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் வழி நடத்துவார். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்வீராக, கர்த்தர் உதவி செய்வீராக. Thank you Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரமணி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களோடு கூட ஆண்டவரே இருப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. புதிய காரியங்களை கர்த்தர் தொடங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்வீராக. புதிய காரியங்கள் தொடங்குவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம். உம்மையே நாங்கள் துதிக்கிறோம். இதற்கு மேலே இதுக்கு முன்னாடி ஒரு நேரலை போட்டோம். அது இடையில கொஞ்சம் ப்ராப்ளத்தினால கட் ஆயிடுச்சு. ஸோ தொடர்ந்து நீங்கள் எங்களோடு கூட இணைந்து இருக்கிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை பாதுகாப்பார். இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். நேற்றைக்கு தினத்துல நம்ம தியானித்தோம்.
தேவ பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம தியானித்தோம். இன்றைக்கு நாம் ஒரே ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். என்ன அப்படின்னா, கணக்கு போடாதிருங்கள் என்கிற வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். எல்லா நேரத்திலையும் கால்குலேஷன் மைண்ட், புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு சிந்தனை, புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு யோசனை. ஆண்டவர் சொல்றாரு, சங்கீதம் 30:11 சொல்லுகிறாரு, உங்கள் புலம்பல்கள் எல்லாவற்றையும் நான் ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன். Hi hi hi, thank you Jesus. நன்றி. உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களோடு கூட இணைப்பில் இருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய காரியங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணுவார்? கைகூடி வர பண்ணுவார். Thank you, thank you. Okay, கணக்கு போடாதிருங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். உங்கள் புலம்பல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். Thank you. கேரளாவிலிருந்து நீங்கள் இணைப்பில் இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹாய், வணக்கம். Thank you brother, thank you, thank you. Amen. Thank you Jesus. நம்முடைய புலம்பல்கள் எல்லாவற்றையும் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். Thank you. வாழ்த்துக்கள் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் உங்களோட கூட இணைந்திருக்கிறதற்காக நன்றி. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் அனுப்பி விடுங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணட்டும், லைக் பண்ணுங்க. Thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி. Thank you Jesus. நன்றி, நன்றி. உங்கள் புலம்பல்களை எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். எல்லா நேரத்துலையும் நீங்கள் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கிறோம்ல, என்ன நடக்குது, என்ன நடக்கும், நான் நிறைய பார்த்துட்டேங்க, நிறைய நிறைய பார்த்தாச்சுங்க, ஒன்றுமே வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு கூட நம்ம சொல்கிறோம்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன், பயப்படாதீங்க. எல்லாத்தையும் நீங்கள் இனி புலம்புற காலமெல்லாம் முடிஞ்சிடும், புலம்புற நாளெல்லாம் முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம இப்போது ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குதுங்கிறதுனால புலம்பு என்ன ஆக போகுது? நம்ம புலம்புறதுனால என்ன கிடைக்க போகுது, என்ன நடக்க போகுது? அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டுங்க. அடுத்து நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதை செஞ்சுக்கிட்டே அதுக்கு நேராக நடை போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நடக்காத விஷயத்தை பற்றி நம்ம புலம்பி ஒன்றும் ஆக போகிறது இல்லைல்ல, நடக்கிற காரியத்தை தானே நம்ம யோசிக்கணும். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னன்னா, உங்களை புலம்பலை எல்லாம் ஓரங்கட்டிட்டு கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. இன்னைக்கு வார்த்தை சொல்லுகிறது, நீங்க கடவுள் பக்கம் திரும்புங்க. கர்த்தர் பக்கம் திரும்பும் பொழுது அவர் உங்களுக்கான பலனை தருவார். உங்க எதிர்பார்ப்பை அவர் நிறைவேற்றுவார்.
கடவுள்னா யார்? நம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறவர் தானே கடவுள். அவர் நிச்சயமா நீங்க கடவுள் பக்கம் திரும்பும் பொழுது அவர் நம்மளை என்ன பண்ணுவாரு? நிச்சயமா சரியான காரியத்திற்கு என்ன பண்ணுவாங்க? நிச்சயமா நம்மளை நடத்துவாங்க. Thank you Bhavani, thank you, thank you. நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம். உங்களுடைய பெயரை நாங்கள் உங்களுடைய ஜெப குறிப்பு நோட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம், எழுதி வச்சு உங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நிச்சயமாக நடக்கும். புலம்பாதீங்க, புலம்புறதெல்லாம் நிறுத்துங்க, புலம்புறதை நிறுத்துங்க. தேவனை விடாப்பிடியா அவர் மேலே நம்பிக்கை வைங்க, அவரை பிடிச்சுக்கோங்க, அவர் எல்லாத்தையும் செய்வார். ஓகே, கர்த்தர் பக்கம் திரும்புங்கள், கர்த்தர் பக்கம் திரும்புங்கள். It's good confused. It's good for you YouTube. Okay, thank you, thank you for you, thank you Jesus. நன்றி, நன்றி சிஜோ, thank you. இயேசுவின் நாமத்தினால உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you. Okay, நம்ம அந்த கால்குலேஷன் மைண்ட், நடக்க முடியாது, நடக்காது, வாய்ப்பு இல்லை, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற அப்படிப்பட்ட அந்த இதெல்லாம் இருக்குல்ல, நம்ம எப்போ பார்த்தாலும் குழம்பிக்கிட்டே இருக்கிறோம்ல, அது எல்லாத்தையும் என்ன பண்ணுவார்னா, எல்லாத்தையும் கடவுள் மாற்றுவார். அதனால தான் தெளிவாக வசனம் சொல்லுது, உங்களுடைய புலம்பல் எல்லாவற்றையும் நான் ஆனந்த களிப்பாக என்ன பண்ணுவேன், மாற்றுவேன், மாற்றுவேன். எஸ், தேவன் மாற்றுவார், தேவன் மாற்றுவார். அப்போ அவர் நம்முடைய புலம்பல் எல்லாம் மாற்றுவார்னா, அப்போ நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்? வெரி சிம்பிள். ஒன்னே ஒன்று நம்ம செய்ய வேண்டியதுன்னா, அவர் பக்கம் திரும்பணும், அவ்வளோதான். எனக்கு அவர் ஏதோ ஒன்று செய்ய போறாரு, நான் அவர் பக்கம் திரும்பணும். அவர் பக்கம் திரும்பணும்னா அவர் எனக்கானதை செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னா நான் அவர் பக்கம் திரும்பும் பொழுது அவர் நம்மளை திரும்ப சீர்படுத்துவார். எரேமியா 15:19 சொல், அவர் நம்மளை திரும்ப சீர்படுத்துவார், திரும்ப சீர்படுத்துவார். மறுபடியும் என்னை அலைன்மெண்ட் பண்ணுவார். என்னுடைய வழியை நேராக்குவார், என் பாதையை செவ்வையாக்குவார். ஏன்னா அவர் நமக்கு முன்னாடி போவார்ல. அவர் சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்னாடி போகும், நான் உனக்கு முன்னாடி போறேன். அதனால முன்னாடி இருக்கிற கோணல் மாணலான காரியம், நடக்காத காரியம், பிரச்சனை பண்றவன், தடை பண்றவன், எதிர்த்து நிற்கிறவன், உங்களுக்கு விரோதமா பிளான் பண்றவன் எல்லாத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, விரட்டிடுவார், அடிச்சு துவைச்சிருவார். அப்ப நான் செய்ய வேண்டியது என்னன்னா, கால்குலேஷன் போடாம அவர் பக்கம் திரும்பணும், புலம்பாம அவரையே நம்பணும். கர்த்தரை கையை இறுக பிடிச்சிட்டோம்னா போதும், எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக்குவார். எல்லாம் நடக்கும். நடக்காதுங்கிறதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்காதுங்கிற காரியத்தை தேவன் வைக்கவே மாட்டார்.
நன்மையானது எல்லாம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. நன்மையானதை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். உங்க வாழ்க்கையில தேவன் செய்வார். அப்ப தேவன் பக்கம் திரும்பணும். நீங்க தேவன் பக்கம் திரும்பும் பொழுது நம்மளை திரும்ப சீர்படுத்துறார். பூர்த்தியானதை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நான் சொல்றேன், உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். உயர்ந்த இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். மேன்மையான இடத்துல, ராஜாக்களுக்கு முன்னாடி, மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு முன்னாடி அவங்க ஸ்டாண்டர்டை நிற்க வைப்பார். அப்படி நீங்க அவங்களுக்கு முன்னாடி நின்று பேசுவீங்க, நேருக்கு நேரம் நின்று பேசுவீங்க. அந்த இடத்துல உங்களை கொண்டு வந்து வைப்பார். கர்த்தர் செய்வாருங்க. எல்லாத்தையும் புலம்பலெல்லாம் ஓரம் கட்டுங்க. உங்க ஸ்டாண்டர்ட், நான் சொல்றேன்னா, உங்க லெவலை கர்த்தர் உயர்த்துவார். உங்க ஸ்டாண்டர்டை கர்த்தர் உயர்த்துவார். தேவன் செய்வார். அப்போ ஒண்ணு, கர்த்தரிடத்துல திரும்பணும். ரெண்டாவது, கர்த்தரோட இருக்கணும். கர்த்தரோட இருக்கணும். எப்பவுமே என் கூட ஒருத்தர் இருக்கிறார், என் கூட கர்த்தர் இருக்கிறார், என் கூட கர்த்தர் இருக்கிறார், என் கூட கர்த்தர், அந்த சிந்தனை வந்துருச்சுன்னா போதும் பாருங்க. அதுக்கப்புறம் தேவன் எல்லாத்தையும் உங்களுக்கு அழகா நடத்துவார், அழகா நடத்துவார். நீங்க கர்த்தரோட இருந்தீங்கன்னா அவருடைய பலன் உங்களுக்கு வரும். அந்த பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். நேரலையில இருக்கிற நீங்க தயவு செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப குறிப்புகள் இருக்குமானா நீங்க எழுதி அனுப்புங்க. நாங்க உங்களுக்காக என்ன பண்ணுவோம், எங்களுடைய ஜெப குறிப்பை நோட்டில் எழுதி நாங்கள் தினமும் உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். எந்த விதமான பலவீனங்களையும் கர்த்தர் சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். ஓகே, அப்போ கர்த்தரோடு கூட இருக்கும் பொழுது, கர்த்தரோடு கூட இருக்கும் பொழுது அதற்குரிய பலன் நமக்கு ஒரு நன்மை வரும். அந்த நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய நன்மையை ஆண்டவர் பெருக பண்ணுவார். ரெண்டாவது, நீங்க கர்த்தரோட இருக்கும் பொழுது அந்த பாதுகாப்பு இருக்கும். கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும். வசனம் சொல்லுது, உங்களுடைய காலு கல்லுல மோதாத அளவுக்கு தூதர்களை வைத்து என்ன பண்ணுவாராம், அவர் பாதுகாப்பாராம். அந்த பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும். அடுத்து நீங்க கர்த்தரோட இருக்கும்போது தேவனுடைய சித்தத்தை நீங்க அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய சித்தத்தை நீங்க என்ன பண்ண முடியும், புரிந்து கொள்ள முடியும். அடுத்து நீங்க கர்த்தரோட இருக்கும் பொழுது தேவனுடைய எச்சரிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ எச்சரிப்பை நீங்க என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ ஒண்ணு, கர்த்தரிடத்துல திரும்பினா நம்மளை திரும்ப சீர்படுத்துவாரு. பூர்த்தியான நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். உயர்ந்த ஸ்தானத்தை என்ன பண்ணுவாருங்க, அவர் நமக்கு தருவார். அதே மாதிரி ரெண்டாவது, நம்ம கர்த்தரோடு இருக்கும் பொழுது, கர்த்தரோடு இருக்கும் பொழுது ஆவிக்குரிய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், பாதுகாப்பை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், தேவ சித்தத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும், தேவனுடைய எச்சரிப்பை நம்ம என்ன பண்ண முடியும், பெற முடியும். Okay, thank you brother, thank you.
Samsung, hallelujah. Thank you. God bless you. Amen. Thank you brother. Thank you, thank you. தொடர்ந்து நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் கூட இணைந்திருங்க. தினமும் காலையில் 5:30க்கு வந்து நம்ம நேரலையில் பலவீனத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், சில கவுன்சிலிங் கொடுக்குறோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, கூட இணைந்திருங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகே, அப்போது கர்த்தரோட இருக்கும் பொழுது கர்த்தருடைய பலன், அந்த பலனை நம்ம என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு? தருகிறார். மூணாவது அவருடைய சித்தத்தை நாம் என்ன பண்ண முடியும்? அறிந்து கொள்ள முடியும். நாலாவது தேவனுடைய எச்சரிப்பை நம்ம என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்காக இருக்கணும். ஒன்று கர்த்தரிடத்துல திரும்பணும், ரெண்டு கர்த்தரோட இருக்கணும், மூணாவது கர்த்தருக்காக இருக்கணும். கர்த்தருக்காக நம்ம இருக்கும் பொழுது நம்ம நித்திய வாழ்க்கையை என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய வாழ்வு நமக்கு கிடைக்கும். ஆமா, அதுதான் உண்மை. இந்த சங்கீதம் 40வது அதிகாரம் 1வது வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். என்ன அழகான வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தருக்காக நான் பொறுமையா காத்திருந்தேன்னா அவர் என் பக்கம் சாயிறார். அப்படியே நான் அவருக்காக எனக்கு எப்படியா இருந்தாலும் கர்த்தர் செய்வாரு, என் புலம்பல் எல்லாம் மாறும், என் கண்ணீர் எல்லாம் மாறும், எனக்கு நிச்சயமா அற்புதம் செய்வாரு அப்படின்னு சொல்லி நான் அவருக்காக நான் காத்திருக்கிறேன் பாருங்க. நான் இப்படி காத்திருக்கும் போது அவரு இப்படி இப்படி என் பக்கம் சாயிறார். என் பக்கம் சாய்ந்து அவர் நம்முடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். நம்முடைய ஜெபத்துக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்கிறார். நம்முடைய கண்ணீருக்கெல்லாம் அவர் ஒரு விடுதலையை வச்சிருக்கிறார். நீங்க எனக்கு ஒரு விடிவு காலம் வராதான்னு நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு விடிவு காலத்தை கர்த்தர் என்ன பண்றாரு? நிச்சயமா வச்சிருக்கிறார். பயப்படாதீங்க, புலம்பாதீங்க, எதுவுமே கைமீறி போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, தலைக்கு மேல போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. நான் ஒண்ணு சொல்றேன், முடிந்து போன இடத்திலிருந்து இன்றைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. முடிஞ்சு போயிடுச்சு தானே, முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான். அதையே நினைச்சு புலம்பணும். இன்னைக்கு ஆரம்பிங்க, இன்னைக்கு புதுசா ஒரு விதையை போடுங்க. நிச்சயமா தேவன் உங்க கூட இருக்கிறார். ஈசாக்கு குறித்து வசனம் சொல்லுதுல்ல, அவனோடு கூட ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருந்ததுனால பஞ்ச காலத்துல வனாந்தரத்துல அவர் விதை விதைக்கிறாரு. விதைச்ச விதை 100% பலன் கொடுக்குதாம். நம்ம ஒரு 2 விதை விதைச்சேன் சாமி, ஒரு 2 மரங்கன்று வச்சேன், எப்படியோ தப்பி தவறி ஒன்று மட்டும் என்ன பண்ணிடுச்சு, சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க சொல்லுவாங்கல்ல, 2 மரம் வச்சேன், அதுல ஒரு மரம் எப்படியோ ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இப்ப அப்படியெல்லாம் இல்லை, தப்பி தவறி வந்துருச்சுலாம் இல்லை, நிச்சயமா ரெண்டுமே முளைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈசாக்கு விதைச்ச 100% 100 விதையும் வந்துருச்சு. அவன் போட்ட எல்லா விதையும் வந்துருச்சு, முளைச்சிருச்சு. புலம்பாதீங்க. Saravanan, thank you, thank you, thank you. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் நீங்க கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்களோ அது இன்னையோட ஸ்டாப் பண்ணிடுங்க. இன்னையோட ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு, நான் இனி என்ன பண்ண போறேன், இனி என் வாழ்க்கையில நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத நீங்க செய்ய. What is there like that? What is that? Is that is God is this good? Tell me. Thank you Jesus. So இன்னைக்கு நாம் கற்றுக்கொண்ட ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலையும் தேவன் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு முன்னாடி நிற்பார். நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு காரியத்தை. இன்றைக்கு நம்ம கற்றுக்கொண்ட நிறைய காரியத்தில் நம்முடைய புலம்பல்கள் எல்லாம் மாறணும். அதுதான் மெயினான காரியம். நம்முடைய புலம்பல்கள் எல்லாம் மாறணும். அந்த புலம்பல்கள் எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி ஓரம் கட்டிட்டீங்கன்னா உங்கள் வழியை கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்கள் வழியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுவார். உங்களுக்கான வழியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுவார். கடவுள் ரொம்ப நல்லவர். ஆண்டவர் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மையை தருவார், நிச்சயமா தருவார். நீங்க எதை குறித்தும் பயப்படாதீங்க, நீங்க எதை குறித்தும் கலங்காதீங்க. ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, எப்படி கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும், எப்படி நடக்கும்? எல்லாருக்குமே அப்படி, எல்லாருக்கும் இப்போ சூழ்நிலையை அனுபவிச்சு தானே இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்றேன், எல்லாருக்கும் என்ன வேணாலும் நடந்துகிட்டு இருக்கலாம், சரிங்களா? எல்லாருக்கும் எப்படி வேணாலும் நடந்துகிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்வார். அதுதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்வார். உங்களுடைய தனிப்பட்ட கவுன்சிலிங், ஜெபத்துக்கு, கேள்விகளுக்கு நீங்கள் எங்களோடு கூட நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அல்லது ஃபோன் நம்பர் ரெண்டுமே ஒன்று தான். 63 74 80 43 85, 63 74 80 43 85. உங்களுடைய தனிப்பட்ட காரியத்தை எங்களோடு கூட என்ன பண்ணுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு அழகான ஒரு காரியம் இதுதான். என்ன தெரியுமா? கர்த்தரோட இருங்க, கர்த்தருக்காக இருங்க, கர்த்தரிடத்துல திரும்புங்க. நீங்கள் அவர் பக்கம் திரும்பும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், புலம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க. எதுக்கும் புலம்பாதீங்க, எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லி சிந்திக்காதீங்க. கர்த்தர் யாவையும் உங்களுக்கு செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பயப்படாதீங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க, எல்லாமே கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க, வாய்ப்பே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான வழியை கர்த்தர் உருவாக்குவாருங்க. உங்களுக்கு வழி உருவாகும். உங்களுக்கான வழியை கர்த்தர் உருவாக்கி தருவார். God bless you. நீங்கள் எங்களோடு கூட இணைய விரும்புகிறீங்க, பேச விரும்புகிறீங்க, ஜெபிக்க விரும்புகிறீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னா எங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஜெபித்து கொள்ளலாம். உங்களுடைய ஃபோன் நம்பர் 63 74 80 43 85, 63 74 80 43 85. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட நேரில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்னைக்கு எல்லா புலம்பல்களையும் நீர் மாற்றினதற்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் அவங்க வாழ்க்கையில் நீங்கள் செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. Lovelin, hi hi. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் 5:30க்கு நம்ம நேரலையில் சில ஜெப குறிப்புகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸோ நீங்கள் எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.